அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ tnpsc பொது தமிழ் பாடத்திட்டத்தில் உள்ள எதிர்ச்சொல்லை பொருத்துக மற்றும் ஆங்கில சொற்களுக்குரிய கலைச்சொல்லை குறிப்பிடுக என்ற பகுதியையும் பார்க்க போகிறோம். முதல்ல எதிர்ச்சொல்லை பொருத்துக. எதிர்ச்சொல்லை பொருத்துகல நமக்கு தந்திருக்கக்கூடிய கேள்விகள்: 1 அணுகு, 2 ஐயம், 3 ஊக்கம், 4 உண்மை. அதற்காக உள்ள விடைகள் என்ன தந்திருக்காங்கன்னா, தெளிவு, சோர்வு, பொய்மை, விலகு. அணுகுன்னா நெருங்கு. நெருங்குன்னு சொல்லக்கூடியதுக்கு எதிர்ச்சொல் என்ன வரும்? விலகு. அதுக்கு அணுகுன்னு சொல்லக்கூடிய கேள்விக்கு சரியான விடை விலகு. ஐயம்னா சந்தேகம், ஏதாவது இருந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும், அந்த சந்தேகம்தான் ஐயம். ஐயம்னா என்ன பொருள்னா சந்தேகம். அதற்கான சரியான எதிர்ச்சொல் தெளிவு. எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஐயத்துக்கு எதிர்ச்சொல் ஐயம், தெளிவு. ஊக்கம், நல்ல பலமாக இருக்கக்கூடியதான் ஊக்கம்னு சொல்லுவாங்க, ஊக்கம். அதற்கான எதிர்ச்சொல் சோர்வு. டயர்டாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அது சோர்வு. ஊக்கம் என்று சொல்லக்கூடிய இது சொல்லுக்கு எதிர்ச்சொல் சோர்வு. உண்மை, மெய், மெய் உண்மை. அதுக்கு எதிர்ச்சொல் வந்து பொய் பேசக்கூடியது, பொய்மை. உண்மை என்ற சொல்லுக்கான எதிர்ச்சொல் பொய்மை. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஆங்கில சொற்களுக்குரிய கலைச்சொல்லை தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி: வலஞ்சுழி கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட், தேடுபொறி சர்ச் என்ஜின், முகநூல் ஃபேஸ்புக், புலனம் வாட்ஸ்அப், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தொடுதிரை டச் ஸ்கிரீன், செயலி ஆப், மின்னஞ்சல் இமெயில். கல்வி எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் தூக்கி லிஃப்ட், மின்னஞ்சல் இமெயில், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க், மின் நூலகம் இ லைப்ரரி, மின்னூல் இ புக், மின் இதழ்கள் இ மேகசைன். மனிதநேயம் ஹியூமானிட்டி, கருணை மெர்சி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன், நோபல் பரிசு நோபல் பிரைஸ், சரக்குந்து லாரி. கண்டம் காண்டினென்ட், வலசை மைக்ரேஷன், தட்பவெப்பநிலை கிளைமேட், புகலிடம் சாங்சுவரி, வானிலை வெதர், புவி ஈர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு.
செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். செயற்கைக்கோள், சேட்டலைட். மீத்திறன் கணினி, சூப்பர் கம்ப்யூட்டர். நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ். Welcome நல்வரவு. ஸ்கல்ப்சர்ஸ் சிற்பங்கள். சிப்ஸ் சில்லுகள். ரெடிமேடு ட்ரெஸ் ஆயத்த ஆடை. மேக்கப் ஒப்பனை. டிஃபன் சிற்றுண்டி. பண்டம் காமடிட்டி. பயண படகுகள் ஃபெரிஸ். பாரம்பரியம் ஹெரிட்டேஜ். நுகர்வோர் கன்சியூமர். கடற்பயணம் வாயேஜ். தொழில் முனைவோர் ஆண்டர்பிரினர். கலப்படம் அடல்ட்ரேஷன். வணிகர் மர்ச்சன்ட். அறக்கட்டளை ட்ரஸ்ட். தன்னார்வலர் வாலண்டியர். இளஞ்செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ். சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ். சமூக பணியாளர் சோசியல் ஒர்க்கர். நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம். கலைக்கூடம் ஆர்ட் கேலரி. இலக்கியம் லிட்ரேச்சர். மெய்யுணர்வு நாலெட்ஜ் ஆஃப் ரியாலிட்டி. இந்த முந்தைய ஆண்டுள்ள tamil பொது தமிழ் முழுமையான வினா விடைகள் வந்து பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.